பல எஜமானர்களின் குழப்பம். அல்லாஹ் ஒரு உதாரணம் கூறுகிறான். ஒருவருடன் கருத்து வேற்றுமை கொண்டிருக்கும் பல எஜமானர்களுக்கு ஊழியம் செய்யும் ஒரு மனிதனும், ஒரே மனிதனுக்கு ஊழியம் செய்யும் பிறிதொரு மனிதனும் இருக்கின்றனர். இவர்கள் இருவரும் சமமாவார்களா? Alhamdulillah, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். ஸூரத்துஸ்ஸுமர் இருபத்தி ஒன்பது.
ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا؟ الحمد لله بل أكثرهم لا يعلمون.